ம்.
ம் இப்போ நாடாரும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் ஒரு இணக்கமாக தான் இருந்தாங்க.
ம்.
தலைவர் பசுபதி பாண்டியன் இறப்புக்கு பிறகு சண்டை போடக்கூடிய சூழல் ஏற்படுது.
ம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்கிட்ட ரொம்ப இணக்கமாக தான் இருந்தாங்க, நட்பாக இருந்தாங்க.
ம்.
எனக்கு கூட நிறைய நட்பு வட்டாரம் இருந்தாங்க.
ம்.
எங்கள் ஊருக்கும் தேவர் சமுதாயம் சேர்ந்த மக்களுக்கும் எங்கள் மக்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் சண்டை நடந்துச்சு. இப்போ எந்த சண்டையுமே கிடையாது.
ம்.
சண்டை போட்டு அவங்களும் வழக்கு கேஸு ஆகி அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க, நாங்களும் வழக்கு கேஸுன்னு ஆகி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
ம்.
எங்கள் ஊர்.
காலகட்டங்கள் இருந்தது. அந்த நேரத்துல மல்லு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தது, உண்மைதான். நீயா நானாங்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்ப அதை தாண்டி வந்து எல்லாரும் நட்பா பழகுற காலங்கள் வந்துட்டு நம்ம கண்டிப்பா வருங்காலங்கள்ல வந்து ஒரு அமைதியான சூழல் வந்து போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. நான் இந்த வலைதளங்கள் மூலமாக ஒரு பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, இதுல எதிரணியா இருக்கிறவங்ககிட்டையும் சரி கேட்டுக்கிறது ஒன்று, நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு நல்ல வழிகாட்டுதலாக அமைதியா பயணிக்கிறதுக்கு பயணம் போகிறதுனா நாங்க தயாராக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த அடையாளங்கள் எங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ குறிப்பா ராக்கெட் ராஜா ரவுடின்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறது எனக்கு மட்டும் இல்லை, எதிர் தரப்பினர் தரப்பினர்ல இருக்கிற அவங்களுக்கும் அந்த அடையாளங்கள் மற மாறணும். அதைத்தான் நான் கண்டிப்பா எதிர்பார்க்கிறேன்.
எந்த சாதி மக்களும் நமக்கு எதிரி இல்ல. எந்த சாதி மக்கள் இருக்க இடத்திலும் போய் தயவு செய்து இளைஞர்கள் கோஷம் போடக்கூடாது. ஏன்னா வர்ற நாட்கள் பூரா திருவிழா நாட்கள். அதனால தயவு செய்து இதெல்லாம் நம்ம வந்து வீரம் கிடையாது. நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரை உண்மையில நம்ம நேசிச்சோம்னா பிற சாதி மக்களையும் நம்ம நேசிக்கணும். மாட்டுக்கருத்து இல்ல. அவங்க.